திருவண்ணாமலை மாவட்டத்தில் குரூப் 2, 2ஏ முதல்நிலை தேர்வை 16,484 பேர் எழுதினர். இந்த தேர்வை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையம் TNPSC மூலம் குரூப் 2 மற்றும் குரூப் 2ஏ முதல்நிலை தேர்வு நடைபெற்றது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் 73 மையங்கள் அமைக்கப்பட்டிருந்தது. இந்த தேர்வின் போது முறைகேடுகள் நடைபெறாமல் தடுக்க துணை கலெக்டர் தலைமையில் 4 பறக்கும் படை, 73 ஆய்வு அலுவலர்கள், 16 மொபைல் யூனிட் அலுவலர்கள் மற்றும் 73 முதன்மை கண்காணிப்பாளர்கள் நியமிக்கப்பட்டு இருந்தனர். தேர்வு பணிகள் அனைத்தும் வீடியோ மூலம் பதிவு செய்ய மாவட்டம் முழுவதும் 77 வீடியோ ஒளிப்பதிவாளர்கள் நியமிக்கப்பட்டு தேர்வுகள் அனைத்தையும் வீடியோ பதிவு செய்யப்பட்டது. தேர்வு எழுத வந்த தேர்வர்களின் வசதிக்காக சிறப்பு பேருந்துகள் இயக்கப்பட்டது. திருவண்ணாமலை மாவட்டத்தில் 21,616 பேர் விண்ணப்பித்திருந்தனர். இவர்களில் 16,484 பேர்கள் மட்டுமே தேர்வு எழுத வருகை தந்தனர். 5,112 பேர் தேர்வு எழுத வரவில்லை. திருவண்ணாமலை சிஷியா பள்ளியில் நடைபெற்ற தேர்வை மாவட்ட ஆட்சித்தலைவர் பாஸ்கர பாண்டியன் நேரில் சென்று பார்வையிட்டு ஆய்வு செய்தார்.